லோக்சபா தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை கைப்பற்றப் போவது ஆளும் கட்சியா, எதிர்கட்சியா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. ஊடகங்களில் பலவிதமான கருத்து கணிப்புகள் வெளியானாலும் ஜோதிடர்களும் தங்களின் கணிப்புகளை கூறி வருகின்றனர். எப்போது தேர்தல் நடந்தால் ஆளும் கட்சிக்கு முடிவு சாதகமாக இருக்கும் என்று தமிழ் பஞ்சாங்கத்தில் கணிக்கப்பட்டிருக்கிறது. பதினாறாவது லோக்சபாவிற்கான பதவிக்காலம் வருகின்ற இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் மூன்றாம் தேதியுடன் முடிவடைகிறது. பதினேழாவது லோக்சபாவிற்காக உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க தேர்தல் நடத்துவதற்கான ஆயத்த பணிகள் நடைபெற்று வருகிறது. தேர்தல் ஆணையம் தேர்தலுக்காக வாக்குப்பதிவு நடைபெறும் தேதிகளை எப்போது வேண்டுமானாலும் அறிவிக்கலாம். இதனைத் தொடர்ந்து உடனடியாக தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துவிடும். எனவே பாஜகவின் ஆட்சிக்காலம் இன்னும் சில நாட்கள் மட்டுமே நடைபெறவுள்ளது. நாட்டில் மொத்தம் ஐநூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகளுக்கும் பொதுத் தேர்தல் நடைபெறும். மொத்த லோக்சபா தொகுதிகளில் நூற்றி முப்பத்தி ஒரு தொகுதிகள் தனி தொகுதிகள். அந்த நூற்றி முப்பத்தி ஒரு தொகுதிகளில் பட்டியல் சாதிகளுக்கு எண்பத்தி நான்கு தொகுதிகளும் நாற்பத்தி ஏழு தொகுதிகள் பட்டியல் பழங்குடி மக்களுக்கு எனவும் ஒதுக்கப்பட்டுள்ளன. அதாவது இந்த தனி தொகுதிகளில் முறையே பட்டியல் சாதியினர் மற்றும் பட்டியல் பழங்குடியினர் மட்டுமே போட்டியிட முடியும். இது தவிர ஆங்கிலோ இந்திய சமூக மக்களுக்கு லோக்சபாவில் போதுமான பிரதிநிதித்துவம் இல்லை என்று குடியரசுத் தலைவர் கருதினால் அவர் இரண்டு பேரை நியமிக்கலாம். பொது தேர்தலில் ஒரு கட்சி அறுதி பெரும்பான்மையை பெற வேண்டுமானால் இருநூற்றி எழுபத்தி இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். அறுதி பெரும்பான்மை பெறுவதற்கு சில தொகுதிகள் குறைவாக இருந்தால் பிற கட்சிகளிடமிருந்தோ சுயேட்சை வேட்பாளர்களின் ஆதரவுடனோ கூட்டணி வைத்தும் ஆட்சி அமைக்கலாம். இரண்டாயிரத்து நான்கு, இரண்டாயிரத்து ஒன்பது லோக்சபா தேர்தல்களில் காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றியது. மன்மோகன் சிங் பிரதமராக பதவி வகித்தார். கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு லோக்சபா தேர்தல் நடைபெற்ற போது பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் கட்சி மீது எதிர்ப்பு அலை வீசியது. பாஜக பிரதமர் வேட்பாளர் மோடிக்கு சாதகமாக அது அமைந்தது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற லோக்சபா தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியை அமைத்த பாரதிய ஜனதா கட்சி பெரும்பாலான தொகுதிகளில் வெற்றி பெற்றது. பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு உருவானது. பாஜக மட்டும் இருநூற்றி எண்பத்தி இரண்டு தொகுதிகளில் வென்று அறுதி பெரும்பான்மை பெற்று ஆட்சியில் அமர்ந்தது. நரேந்திர மோடியும் பிரதமரானார். அடுத்த மாதம் நடைபெறவுள்ள லோக்சபா தேர்தல் சித்திரை ஒன்பதாம் தேதி, அதாவது ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு முன்னதாக நடந்தால் அது ஆளும் கட்சிக்கு சாதகமாக அமையும். இவ்வாறு விகாரி வருஷத்திய ஸ்ரீனிவாசன் சுத்த திருக்கணித சர்வ முகூர்த்த பஞ்சாங்கத்தில் கணிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு முன்பாக தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தொடங்கினால் ஆளும் கட்சி பெருவாரியான தொகுதிகளில் வெற்றி பெறும். அதற்கு பின்னர் தேர்தல் வைத்தால் இழுபறி நிலை ஏற்படும் என்றும் பஞ்சாங்கத்தில் கணிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் விகாரி வருஷத்திய ஆற்காடு சீதாராமையர் சுத்த வாக்கிய சர்வ முகூர்த்த பஞ்சாங்கத்தில் எதிர்மறையாக கணிக்கப்பட்டுள்ளது. தமிழ் புத்தாண்டு பிறக்கும் நேரத்தில் மந்திரியாக உள்ள சூரியன் மேஷத்தில் உச்சபலம் பெற்றிருக்கிறார். அரசியலில் பல புதிய மாற்றங்கள் ஏற்படும். ஆளும் கட்சியினர் இடையே பிளவு ஏற்படும். இது எதிர்க்கட்சியினருக்கு சாதகமாக அமையும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டில் பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி லோக்சபா தேர்தலுக்கான தேர்தல் அட்டவணை வெளியிடப்பட்டது. வாக்கு எண்ணிக்கை மே பதிமூன்றாம் தேதி நடந்தது. கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டில் நடந்த லோக்சபா தேர்தலுக்கு தேர்தல் அட்டவணை மார்ச் இரண்டாம் தேதி அறிவிக்கப்பட்டது. ஏப்ரல் பதினாறு முதல் மே பதிமூன்றாம் தேதி வரை தேர்தல் நடத்தப்பட்டு மே பதினாறாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடந்தது. கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நடந்த லோக்சபா தேர்தலுக்கான தேர்தல் அட்டவணை மார்ச் ஐந்தாம் தேதி வெளியிடப்பட்டு வாக்கு எண்ணிக்கை மே பதினாறாம் தேதி நடந்தது. தேர்தல் ஆணையம் அட்டவணை வெளியிட்டு அதிகபட்சமாக எழுபத்தி ஐந்து நாட்களில் தேர்தலை நடத்தி முடித்துள்ளது. இந்த ஆண்டு எந்த கட்சிக்கு சாதகமாக அமையும் என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.